படுக்கலாம் போன்னு தோணுது. எங்கே படுக்கிறது? இடம்லாம் நல்லா தான் இருக்குது. அப்பா, வீடியோ எடுக்கிறதுக்கு தான் ஆள் யாரும் இல்லை. அதனால் தனியாக எடுத்துகிட்டு இருக்கிறேன், தனியாக படுத்துக்கிட்டு இருக்கிறேன். சூப்பருங்களா? நல்ல அழகான ஒரு கடற்கரை, அருமையாக இருக்குது. மீனவ கிராமம், மீன் பிடிக்கிறாங்க, போட்டு ஓடாடிட்டு இருக்கு. பார்ப்பதுக்கு மனசுக்கு அப்படியே ஹாப்பியாக சந்தோஷமாக கொஞ்ச நேரம் பார்த்து ரசிக்கலாம் அப்படின்ட்டு இங்கே வந்து உட்காந்துட்ருக்குறேன். தனியாக வந்திருக்கிறதுனால யாரும் வீடியோ எடுக்கிறதுக்கு ஆள் இல்லை. பரவாயில்ல பரவாயில்ல, ஓகே. என்ன நல்லா தான், சூப்பர். ஓகேங்களா? நல்லா இருக்கா? வா, வெயில் வந்துக்கிட்டோம். ஆமாம், வெயில் அடிக்குது. அடடா. யாருன்னா வீடியோ எடுக்கிறதுக்கு இல்லை ஸ்டிக்கு எதனா இருந்துச்சுனாக்கா அருமையாக எடுத்துக்கலாம் இருந்துச்சு. கையிலே பிடிச்சின்னு எடுக்கிறதுனால வீடியோ. சரி. ஆஹா, வெயில் மூஞ்சிக்கு அடிக்குப்பா. ஓஹோ. பார்க்க முடியல, சாரி. வெயில் அடிக்குது கண்ணுக்கு. ஓகேங்களா? கண்ணு இப்படி படுத்துன்னு வெயில் அடிச்சுட்டு. அருமை. இந்தமாரி கடற்கரைக்கிட்ட வந்துட்டு இந்தமாரி அருமையான ஒரு இடத்துல போய் படுத்துக்கின்னு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு எவ்வளோ மனசு சந்தோஷமாக இருப்பாங்க. வா, சரி.
வெயில் இப்படி அடிக்குது, அப்போ இப்படி தான் எடுக்கணும். ஓகேவா? ஸ்டிக் இருந்தால் கூட இப்படி தூரம் பிடிச்சின்னு எடுத்துக்கலாமா இருந்துச்சு. நல்லா அழகாக நல்ல இடம்லாம் காமிச்சிக்கலாமா இருந்துச்சு. கையிலே பிடிச்சி எடுக்கிறதுனால ரொம்ப தூரத்துலேயும் போய் எடுக்க முடியல. ம் ம் வெரி நைஸ். ஓகே, முடிச்சிடலாமா? பாய். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்களா? குட்.